என்ன தெளிவாகவே தெரியல. வீடியோ தானே?
ம்.
வீடியோ தானே போயிட்டுருக்கு. அப்புறம் தெரியலன்னு சொல்லக்கூடாது.
ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டியில் நம்மளுடைய பிரான்ச் பிரான்ச் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பாகம் ஒன்று பதினோராவது மாத குழுக்கள் அது வந்து நம்ம இன்றைக்கி இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ அதோட ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ ப்ளஸர் ஸ்கூட்டி ஒரு நபருக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸாக காத்திருக்கு. ஸோ அந்த அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கூட்டிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து ஷோரூம் ப்ரைஸாக எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸாக வந்து அந்த ஷோரூமில் கட்டிடுவோம். ரிமைனிங் நீங்கள் பணம் பே பண்ணி நீங்கள் பைக்கை நீங்கள் வந்து அன்றைக்கி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த நிபந்தனைகள்னு ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அது எல்லாருமே நீங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும். ஸோ முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. அது டியூரேஷன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதம், ஒவ்வொரு மாதத்துக்கும் பணம் கட்டுவீங்க. பரிசு விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ரிமைனிங் வந்து அந்த அடுத்தடுத்த மாதத்துக்கு பணம் கட்ட தேவையில்லை. தொடர்ச்சியாக நீங்கள் மூன்று மாதம் பணம் கட்டலை அப்படின்னா அந்த குழுக்கள் நீங்கள் ரிலீவ் பண்ணி விட்டுறாங்க. அடுத்தது இந்த ZENMART VIA பர்னிச்சர் இந்த குழுக்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ்ல பார்க்கலாம். இங்கே ஜென்மார்ட் சேனலில் யூடியூப் சேனலில் லைவ்ல இந்த குழுக்களை நீங்கள் பார்க்கலாம். அது இங்கே நேரில் இருக்கக்கூடிய அந்த கஸ்டமர்ஸ் வந்து இங்கே கடைக்கே வந்து நீங்கள் குழுக்களை நேரடியாக பார்த்து நீங்கள் சீட் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பரிசை பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி தொடர்ச்சியாக பணம் கட்ட தேவையில்லை, அதோடு நீங்கள் வாங்கிட்டு ரிலீவ் ஆகிடலாம். அடுத்து பரிசு பெறக்கூடிய இந்த நபர்கள் எந்த ப்ரைஸ் விழுதோ அந்த ப்ரைஸை டெலிவரி சார்ஜ் அதை நீங்களே கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த பைக் வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிகள் பரிசு பெறக்கூடிய அந்த டூ வீலர் வாங்கக்கூடியவங்க ஆர்டிஓ இன்சூரன்ஸ் வந்து உங்கள் செலவில் நீங்கள் பார்த்துக்கணும். எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வந்து நாங்கள் ஷோரூமில் பே பண்ணிடுவோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பரிசு விழக்கூடிய அந்த பொருள், இப்போ எனக்கு வேறு வேறு பொருள் மாற்றி தருவீங்களா அப்படின்னா தரமாட்டாங்க. பரிசு விழக்கூடிய பொருளை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. அந்த பேஜில் என்னவோ அந்த ப்ரைஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து அந்த இந்த ஆர்டிஓ இன்சூரன்ஸ், இந்த வாகனத்துக்கு உண்டான ஆர்டிஓ இன்சூரன்ஸ் மட்டும் நீங்கள் கட்டி நீங்கள் அந்த பைக் எடுத்துக்கலாம். அடுத்து மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா வசூல் செய்ய வரக்கூடிய அந்த நபர், உங்களுக்கு டீலர் ஒவ்வொருக்குமே டீலர் இருப்பாங்க. இந்த வசூல் பண்ணக்கூடிய நபர் வரலை அப்படின்னா புக்கில் இருக்கக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த புக்கு ஒருவேளை தொலைஞ்சிருச்சு அப்படி அப்படின்னா நீங்கள் கம்பெனியில் வந்து நீங்கள் நூறுரூபாய் பணம் செலுத்திட்டு இந்த புக்கை வாங்கிக்கலாம். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பருக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பணம் ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் வந்து கிளைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அல்லது நேரில் வந்து நீங்கள் பார்த்துங்க.
ஏன்னா ஒரு சில டீலர்கிட்ட கொடுத்துருப்பீங்க, இங்கே வர வர வாங்காமல் இருந்திருக்கும். அப்படி வரவாகலாம் இங்கே வந்து அறிவிக்க மாட்டாங்க. அப்படி நான் பணம் கட்டிட்டு எனக்கு ஏன் ப்ரைஸ் நீங்கள் கொடுக்கலன்னு சொல்லி நீங்கள் நீங்கள் கேட்டிங்கன்னா தவறாயிரும். அதனால் உங்கள் நம்பருக்கான அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. அடுத்தது கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் வந்து பணம் இப்போ வரைக்கும் நீங்கள் வாடிக்கையாளர் வந்து இந்த டைம் வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி போட்டு ஒரு வேளை இங்கே வரவாக மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பரிசு கிடைக்காது. சரியாக சொன்ன தேதிக்குள்ளே நீங்கள் அந்த பணத்தை கட்டிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த குழுக்கள் இப்போ பிப்ரவரி பதினாறு பார்த்தீங்கன்னா இந்த அட்சய குழுக்களினுடைய பாகம் இரண்டு அது வந்து இப்போ புதிதாக வந்து தொடங்க இருக்கு. ஸோ அது வாங்கி பலன் பெறக்கூடிய அந்த வாடிக்கையாளர்கள் நீங்கள் அந்த சீட் எடுத்து அந்த புக்கை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. பிப்ரவரி பதினாறு இந்த அட்சய குழுக்களுடைய பாகம் இரண்டு தொடங்க போகிறோம். ஓகே, இப்போ எல்லாருமே நம்ம அவ்வளோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்கூட்டி பிளஸர் பாகம் ஒன்றினுடைய பதினோராவது மாத குழுக்கள் ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி அந்த ஒரு நபர் யார் அப்படின்றத நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்ப்போம். சார் வந்திருக்காங்க புதுசாக. சார் வாங்க, இந்த சீட் எடுங்க சார். பாகம் ஒன்று பதினோராவது மாத குழுக்களுக்கான ஸ்கூட்டியை வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி எண்பது அறுபத்தி ஐந்து எண்பது அறுபத்தி ஐந்து ஸ்கூட்டியை வாங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி எண்பது அறுபத்தி ஐந்து யாருன்னு பார்ப்போம். வாழ்த்துக்கள். எண்பது அறுபத்தி ஐந்து மம்தா ஸ்ரீ சேலம். எண்பது அறுபத்தி ஐந்து மம்தா ஸ்ரீ சேலம். இவங்க பதினோரு மாதமும் சரியாக பணம் கட்டியிருக்கிறாங்க. பணம் கட்டி பைக் இந்த ஸ்கூட்டி வாங்கியிருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக செலக்டாக இருக்காங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை வந்து வாடிக்கையாளர்களுக்கு சரியான நேரத்தில் அந்த பணத்தை கட்டி இங்கே கிளைக்கு வர வச்சுருங்க. ஏன்னா அந்தந்த டைமில் பண்ணால் மட்டும்தான் இது மாதிரி நான் குழுக்களுக்கு சரியான நேரத்தில் எங்களால் வர வைக்க முடியும். எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்குது, அதனால் இதை மறந்துடுவீங்க. அதை ஒரு முறை கவனத்தில் பார்த்துங்க. எல்லாருக்குமே தைப்பூச திருவிழா வாழ்த்துகள். அடுத்த பேட்ச் இந்த அட்சய குழுக்களுடைய அடுத்த பேட்ச் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். வணக்கம்.
ம்.
மம்தாஸ்ரீ.
ம்.